நாயகன் விஜய் சேதுபதி சார் வந்திருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம் எங்களுடைய இயக்குனரும் எங்களுடைய ஹீரோயின் வந்து நேராக கேள்வி பதிலுக்கு போகலான்னு சொன்னதனால ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வழக்கமாக உங்கள்கிட்ட பேசின ஒரு பழக்கத்தில் சரி நான் முதல்ல பேச ஆரம்பிச்சுட்டு அப்புறம் கேள்வி பதிலுக்கு போயிடலாம் தான் எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல ஏன்னா இந்த படம் ஆரம்பிக்கிறதே ஒரு ஒரு நிறைய சண்ட சச்சரவு நடுவில் தான் இந்த படம் முதல்ல தொடங்கினது முதல்ல அந்த இயக்குனரும் இந்த நடிகரும் ஒன்று சேர அந்த அந்த விஷயம் தொடங்கினது வந்து ஒரு எங்களுக்கே எதிர்பார்க்கல நானும் வந்து என்றைக்குமே இவரோட வேலை செய்யக்கூடாதுன்னு இருந்து அவரும் என்னோடய வேலை செய்யக்கூடாதுன்னு இருந்து அதுக்கப்புறம் ரொம்ப சாதாரணமான ஒரு ஏன்னா ரெண்டு பேருக்கும் பெருசாக தனிப்பட்ட முறையில் கோவம் எதுவும் இல்லாதனால ஒரு சின்ன ஒரு பூ மலர்வதை போல் அந்த அன்பு வந்து வெறு அவ்வளோ நேரம் கோவம் எல்லாம் மறந்து ஒரு அன்பாக மலர்ந்து அதுக்கப்புறம் வந்து அவர் கதை சொல்லி அதுக்கப்புறம் படப்படப்படம் எல்லாமே நடந்துருச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு எனக்கு அவர் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து தெரியும்னு நினைக்கிறேன் இல்லை சார் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து தெரியும் இன்றைக்கி தான் மத்தியானம் பேசினோம் அவருக்கு நேஷ்னலோட வரும்போது நான் அவர் என்னோட தென்மேற்பொரு காட்டு படத்துக்கு அடியில் ஆஞ்சிக்கு இன்வைட் பண்ண போனேன் நான் அவர் மட்டும் தான் இருந்தோம் அவருக்கு வந்த மெசேஜ் எதுவும் நான் தான் படித்து சொன்னேன் ஃப்ளைட் டிக்கெட் எதுவும் நான் தான் படிச்சு அவருக்கு சொன்னேன் நான் ஸோ ஏதோ ஒரு ஒரு பெரிய சர்க்கிள் வந்து ஒரு கம்ப்ளீட் ஆன மாதிரி இருந்தது ஸோ இந்த படம் தொடங்கினதே ரொம்ப ஒரு அழகான அற்புதமான ஒரு அனுபவம் அப்புறம் எங்கள் ப்ரொடக்ஷன் கம்பெனி சத்யஜோதி பற்றி ரொம்ப நாள் தெரியும் ஆனால் இ அவங்க மூன்றாம் பேரை இதெல்லாம் அவங்க பண்ணவங்க அது அங்கே தான் தொடங்கியிருக்காங்கிறது எனக்கு பெரிய ஆச்சரியம் சார் உங்கள் ப்ரொடக்ஷனில் வேலை பார்த்துல எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் சார் ரொம்ப பெரிய சந்தோஷம் சார் இது வந்து இவ்வளோ படங்கள் பண்ண இந்த நிறுவனத்தோடு நான் வந்து முதல் முறை சேர்ந்த படம் மண்டல வந்து ரீலி ரொம்ப ரொம்ப பெருமையாகவும் இருக்குது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது நாங்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக படம் பண்ணோம் சார் ரொம்ப நன்றி அதுக்கு அப்புறம் எங்கள் ஹீரோயின் நித்யாவோடு நான் டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து நைன் டுவெண்ட்டி நினைக்கிறேன் டொண்ட்டி டுவெண்ட்டியில் வந்து நைன்டீன் ஒன் ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலையாள படம் அதில் ஒரு சின்ன கெஸ்ட் ஹோல் அது ஃபீமேல் சென்ட்ரிக் ஃபிலிம் அந்த டைரக்டர் வந்து அவங்க பேர் இந்து ஸோ அவங்க அங்கே தான் நடிக்கிறாங்க எனக்கு தெரியாது ஆக்சுவலாக வந்து இந்துவோட கதை பிடிச்சி போய் அவங்களுக்காக பண்ணலான்னு சொல்லி போனது தான் அது அப்போ ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு நல்லா எல்லாம் சேர்ந்து போய் இது ஒரு படம் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு பேசிட்டு வந்தது அதுக்கப்புறம் இப்படி நடக்கணும் எதிர்பார்க்கல ஏன்னா இந்த மாதிரியான ஒரு படம் நித்யாவோட ஒர்க் மேலே ஆசை இருந்துச்சு ஆனால் இந்த மாதிரியான ஒரு படத்தில் அவங்களோட ஒர்க் தான் பெரிய சந்தோஷம் படம் பார்க்கும்போது அவங்க எல்லாருக்கும் தெரியும் இந்த கதாபாத்திரத்தில் நித்யாவை தவிர வேறு யாரையும் இமேஜினே பண்ண முடியாது எனக்கு தெரிஞ்சுக்கி அவங்க பண்ண எல்லா படத்துலையும் அப்படி தான் நினைக்கிறேன் நித்யா ஒரு படம் நடித்தாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த அந்த இடத்துல வேற ஒருத்தர் வச்சு பார்க்கவே முடியாது அதுதான் நித்யா ஏன்னா அது சும்மா வந்தோம் இது சீனு இது டைலாகு ஓகே இது கோரியோகிராஃபி இதை நடிப்போம் அப்படின்லாம் இல்லை அதை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு அது என்ன பண்ணலாமோ இன்னும் எப்படிலாம் பண்ணலாமோ டைலக்ட்டுக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையும் சரியாக புரிஞ்சுட்டு அதை அதை சரியாக பண்ணிடணும் மெனக்கெடக்கூடிய ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு ஆர்டிஸ்ட்டு நான் நித்யாவோட ஒர்க் பண்ணது ரொம்ப பெரிய சந்தோஷம் தேங்க்ஸ் நித்யா அந்த படத்தில் நீங்கள் வந்து ரொம்ப நன்றி பாண்டாஜார் பற்றி சொல்லிட்டேன் சண்டே பற்றி தான் சொன்னேன் ஆனால் நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்கோம் ஆனால் அது ஒரு பிரயாணம் மாதிரி வச்சுக்கோங்களேன் நம்ம ரொம்ப தூரம் பிரயாணம் போயிட்டே இருப்போம் அந்த பிரயாணம் செய்யப்பட்டு ஒரு ஐநூறு கிலோமீட்டர் பிரயாணம் பண்ணோன்னா ஒவ்வொரு கிலோமீட்டர் மனசில் தங்காது ஆனால் அது ஒரு ஒரு அஞ்சாறு இடங்கள் எங்கேயாவது இளைப்பாறை இருப்போம் எதாவது இடத்த உட்காந்து ரசிச்சிருப்போம் எங்கேயாவது சாப்பிட்ருப்போம் எங்கேயும் சும்மா வெறும் நெய் இருந்திருக்கும் சில இடத்துல மேகங்கள் அழகாக இருக்க ரசிச்சிருப்போம் படங்கள் எடுத்திருப்போம் அந்த ஞாபகங்கள் மட்டும் வந்து அந்த பிரயாணத்தினுடைய மெமரிஸ் அந்த மெமரிஸ் வந்து திரும்ப திரும்பியும் ஒரு முறை நினைக்கும்போது அந்த பிரயாணத்துக்கு போயிட்டு வரலான்னு தோணும் அந்த மாதிரி நான் அவரோட வேலை பார்த்தது